Chennai வந்துள்ள ஒன்றிய அமைச்சரும் பாஜகவின் தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயலை சந்திக்கச் சென்ற கடம்பூர் ராஜுவை கமலாலய நிர்வாகிகள் காக்க வைத்திருப்பது கூட்டணிக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் பணிகள் தொடர்பாக சென்னை வந்துள்ள பியூஷ் கோயல் தமிழக பாஜகவின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் நிர்வாகிகளை சந்தித்தார். இதனிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பியூஷ் கோயலை சந்தித்து தீப்பெட்டி தொழிலாளர் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி மனு அளிப்பதற்காக நயினாருடன் கமலாலயம் வந்தார். பியூஷ் கோயல் வந்த உடனேயே கடம்பூர் ராஜு அவரை சந்தித்து மனு அளித்துவிட்டு புறப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவினர் அவரை காக்க வைத்துள்ளனர். முதல் தளத்தில் பியூஷ் கோயல் தலைமையில் ஆலோசனை நடைபெற்ற நிலையில் கடம்பூர் ராஜுவை தரைத்தளத்தில் உள்ள அறை ஒன்றில் அமர வைத்துள்ளனர். நிர்வாகிகளுடனான சந்திப்புக்கு பிறகு கடம்பூர் ராஜு பியூஷ் கோயலிடம் மனு அளித்திருக்கிறார். இதனிடையே சென்னை எம் ஆர் சி நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பியூஷ் கோயல் இடையேயான சந்திப்பு நடந்தது. ஆனால் அங்கு முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வரவில்லை. கடம்பூர் ராஜு ஏன் தனியாக பியூஷ் கோயலை சந்தித்தார் என்று கூட்டணிக்குள் கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து பேசிய கடம்பூர் ராஜு, பாஜக அலுவலகத்திற்கு வந்த பியூஷ் கோயல் நேரடியாக கூட்ட அரங்கிற்கு சென்றவுடன் கூட்டம் ஆரம்பித்து விட்டதால் எங்களை சந்திக்க முடியவில்லை. கூட்டத்துக்கு நடுவே சென்று கோரிக்கை வைத்தால் முறையாக இருக்காது என்ற காரணத்தினால்தான் காத்திருந்து மனு அளித்ததாக தெரிவித்தார்.
நாங்கள் வந்த நேரத்தில் அவருடைய கூட்டம் துவங்கி விட்டது. நாங்கள் அதான் நாங்கள் வந்து இங்கே கிளம்பினால் அவர் நேரடியாக கூட்ட அரங்கிற்கு சென்று விட்டார். இங்கே கூட்ட அரங்கிற்கு சென்ற பிறகு கூட்டம் துவங்கிய பிறகு இடையில சென்று இந்த கோரிக்கை வைப்பது முறையாக இருக்காது. எனவே இது தொழில் சார்ந்த பிரச்சனை. அந்த உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகளும் இங்கே இருந்தார்கள். கூட்டம் முடிந்தவுடன் நாங்கள் சந்திப்பதாக அவர் சொன்னதன் அடிப்படையில் கூட்டம் முடிந்தவுடன் அதுக்கு நேரம் ஒதுக்கி அந்த சங்க பிரதிநிதிகளையும் என்னையும் அழைத்து அந்த கோரிக்கையை நான் ஏற்று நிறைவேற்றி தருகின்ற உறுதியும் உத்தரவாதத்தையும் அளித்து செல்கின்றார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக்